கர்மா எனும் விதியின் மர்மம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமோ நாராயண. இன்று இந்த ஆன்மீக பயணத்தில் நாம் ஒரு அழகான ரகசியத்தை புரிந்து கொள்ளப் போகிறோம். அது கர்மா எனும் விதியின் மர்மம். கர்மா என்ற ஒரு சொல் மனித வாழ்க்கையின் முழு பாதையையும் அமைகிறது. செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விலை உண்டு. இந்த விளைவுகளின் சேர்த்துதான் நம் விதியும் உருவாகிறது. பலர் கர்மாவை தண்டனை என்று நினைப்பார்கள். ஆனால் கர்மா தண்டனை அல்ல. கர்மா என்பது ஒரு இயற்கையின் நியாயம். நீ எதை விதைத்தாயோ அது உன்னிடம் திரும்பி வரும் என்ற உண்மையை மட்டும். நல்ல கர்மா நமக்கு நிம்மதி, வளர்ச்சி, ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். தீய கர்மா நமக்கு தடை, துன்பம், குழப்பம் கொண்டு வரும். இவை யாவும் இறைவன் தரும் தண்டனை அல்ல, நாமே நம்மால் உருவாக்கப்பட்ட பாதை. பல தடவைகள் நம் வாழ்க்கையில் காரணமே இல்லாமல் பிரச்சனைகள் வருவது போல் தோன்றும். அது எதனால் தெரியுமா? முன் ஜென்ம கர்மங்கள். நாம் மறந்துவிட்டாலும் செயலின் சக்தி ஒருபோதும் மறையாது. ஆனால் ஒருவரும் பயப்பட வேண்டாம். ஏனெனில் இறையருள் என்ற ஒளி கர்மாவின் இருளை கரைத்துவிடும். அன்பு, பக்தி, தவம், தியானம் செய்யும் நல்ல செயல்கள் கர்மாவின் கடினத்தை குறைத்துவிடும். நம் கர்மாவை சுத்தமாக்க மூன்று வழிகள் உள்ளன. முதல், நன்மை செயல். இரண்டாவது, உண்மையாக இருத்தல், பிரார்த்தனை செய்தல். மூன்றாவது, பிறரின் துன்பத்தை பகிர்ந்து துயரத்தை குறைத்தல். இது எல்லாம் நம் ஆன்மாவை உயர்த்தும். கர்மா என்பது நமக்கு பாடம் கற்பிக்க வரும் ஒரு ஆசிரியர். விதியை மாற்ற முடியாதது அல்ல. நல்ல செயல்கள், பிரார்த்தனையால் நம் விதியை நாமே மாற்ற முடியும். கர்மாவை புரிந்தவர் தன் வாழ்க்கையையும் புரிந்தவர். இறைவன் அருள் எப்போதும் உங்கள் காக்கட்டும்.